அறிவற்றங்கொல்லும் துணி பிறந்தார் கொல்லும் சிறப்பறிந்த மாண்பு செயின். இதற்கு அர்த்தம் உடல் ஆரோக்கியம், அறிவு, நல்ல பழக்க வழக்கம் இவையெல்லாம் வாழ்க்கையை உயர்த்தும். நம்ம ஆரோக்கியத்தை பராமரிக்க தொழில்நுட்பம் எவ்வளவு முன்னேறி இருக்கு தெரியுமா? நண்பர்களே, ஸ்மார்ட் வாட்சை தூக்கி போடுங்க. ஏன்னா இப்போ வந்திருக்கு நம்ம ஸ்மார்ட் ரிங். அதுவும் உலக அளவில் பிரபலமா பேசப்படுவது Oura Ring. இது ஒரு சாதாரண மோதிரம் மாதிரி தான் தெரியும். ஆனா உள்ளே நிறைய மின்னணு சென்சார்கள் இருக்கு. ஸ்மார்ட் வாட்ச் மாதிரி நம்ம உடல் நலத்தையும் டெய்லி செயல்பாடுகளையும் முழுசா கண்காணிக்கும். எடை குறைவா, சிறியதா, எப்போதும் அணிஞ்சு கிடக்க எளிமையா இருக்கும். இப்ப பாருங்க, இதய துடிப்பு, உடல் வெப்பநிலை, தூக்கத்தினுடைய தரம், ரத்தத்தில் உள்ள ஆக்சிஜனுடைய அளவு, மன அழுத்தம் வரை கூட இது துல்லியமா கண்காணிக்குது. ஒரு விதத்துல சொல்லணும்னா உடல் நல ஆலோசகர் மாதிரி நம்மோட விரலில் எப்பவுமே இருக்கு. தினசரி நடைகள் எவ்வளவு நடந்தோம், எவ்வளவு கேலரிகள் எரிஞ்சிருக்கு, எவ்வளவு தூரம் நடந்தோம், எல்லாமே இதுல ரெக்கார்ட் ஆகுமா. ஜிம்ல போய் உடற்பயிற்சி பண்றீங்கன்னா அதையும் தானாக கண்டுபிடிச்சு பதிவு பண்ணிடுமா. இந்த மோதிரத்துக்கு டிஸ்பிளே இல்ல. அப்ளிகேஷனுடைய நோட்டிபிகேஷன்லாம் வந்தா சிறிய அதிர்வு, அதாவது வைப்ரேஷன் அல்லது LED விளக்கு மூலமா சொல்லிடும். சில மாடல்கள்ல NFC தொழில்நுட்பம் இருக்கு. அதனால கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு இல்லாம மோதிரத்தையே பேமெண்ட் டெர்மினலுக்கு தட்டி பணம் செலுத்தலாம். டிஸ்பிளே இல்லாததால குறைந்த ஆற்றலில் இயங்கும் சென்சார்களை பயன்படுத்துவதால் ஒரு முறை சார்ஜ் பண்ணினா பல நாட்களுக்கு இது போதும். இப்போ மார்க்கெட்ல பல ஸ்மார்ட் ரிங்கள் இருக்கு. ஆனா எல்லோராலும் நம்பப்பட்டு பிரபலமா இருக்கும் மாடல் Oura Ring. அமேசான்ல சுமார் 215 அமெரிக்க டாலர், அதாவது இந்திய பணமா பார்த்தா சுமார் ரூபாய் 18,000த்திற்கு கிடைக்குது. தூக்க கண்காணிப்புல இதுக்கு போட்டி வேற யாருக்கும் இல்ல. ஸ்மார்ட் வாட்ச் மணிக்கட்டிலிருந்து அளவிடுதே, ஆனால் Oura Ring நேரடியாக விரலில் இருக்கும் தமனியிலிருந்து துடிப்பை அளவிடுது. அதனாலதான் அதிக துல்லியம் கிடைக்குது. பல வண்ணங்கள்ல பல சைஸ்ல கிடைக்குது. எளிமையான டிசைன், எடை குறைவான உபயோகம், இவையால பலர் இதையே தேர்வு செய்யறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆரோக்கியத்துக்கு நம்ம வீட்லயே பர்சனல் டாக்டர் மாதிரி இருக்கிற ஒரு சாதனம் தான் இந்த ஸ்மார்ட் ரிங். நீங்க நினைக்கிறீங்களா இது உண்மையிலேயே நம்ம எதிர்கால ஹெல்த் கேர் டெக்னாலஜியா இல்லையா? இன்னும் ஸ்மார்ட் வாட்சுகளுக்கே நாம நம்பிக்கை வைக்கணுமா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான புதிய டெக்னாலஜி அப்டேட்ஸும் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம ஒளியின் ஓசை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன். நன்றி, வணக்கம்.